ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபில் ஜன்னத்தி சமானியத்து அபுவாபின், சொர்க்கத்துல 8 வாசல்கள் இருக்கின்றன. ஃபீஹா பாபுன் யுசம்மர் ரையான், அதுக்கு ஒரு பாபு, அதுல ஒரு வாசலுக்கு பேர் ரையான். அது வந்து லா எதுகுலுஹா இல்ல சாயிமூன், நோன்பாளிகள் மட்டும்தான் அந்த வழியாக என்ன செய்வாங்க, அனுமதிக்கப்படுவார்கள். 8 வாசல் இருக்கும், நோன்பாளிகளுக்கு மட்டும் பிரத்யேகமாக என்ன இருக்கு, தனியாக ஒரு வாசலை எல்லாம் வைத்திருக்கிறான் என்பதுல சொர்க்கத்துக்கு 8 வாசல் இருக்கிறது நம்ம விளங்கிக் கொள்றோம். ஒவ்வொரு வாசலுக்கு ஒரு பெயர் இருக்குது, ரையான்ங்கிற பேரு இந்த Hadhees ல இருந்து விளங்குகிறது. அந்த ஒவ்வொருவருக்கும் அந்த சொர்க்கத்தினுடைய 8 வாசல் இருக்கா இல்லையா, அந்த 8 வாசல்ல வந்து அளவு என்னன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 40 வருடங்கள், அதாவது ஒரு வாசலுடைய அகலம், இந்த நிலப்படிக்கு இந்த நிலப்படி அந்த இருக்கும்ல, வாசல்னு சொன்னா இங்கிட்ட ஒரு நிலம் இருக்கும், இங்கிட்ட ஒரு இருக்கும்ல, அந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள அகலம் எவ்வளவு கேட்டீங்கன்னா 40 வருஷம் நடந்து போற அளவுக்கு எவ்வளவு பெருசா இருக்கு வாசலுடைய அகலம்ங்க. சொர்க்கத்தினுடைய அகலம் இல்ல, சொர்க்கத்தினுடைய 8 வாசல்ல அந்த ஒரு வாசல் வந்து எவ்வளவு பெருசா இருக்கும்னு கேட்டா இங்க இருந்து டெல்லி போற அளவுக்கு இருக்கும். இங்க இருந்து என்ன செய்யறது, நடந்தே டெல்லி போற 40 வருஷம் ஆகுமா இல்லையா? அது கூட ஆகாதோ, ஆகாதோ. அதெல்லாம் தாண்டி அப்ப இந்த வாசல் மட்டுமே எவ்வளவு இருக்குது, பூமி அளவுக்கு இருக்குன்னு வைங்களேன், அவ்வளவு பெருமாண்டமா இருக்கும். அவ்வளவு தாராளமா இடிச்சுக்கு நுழையிற மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப பெரிய ரிலாக்ஸா போயிட்டு இருக்கலாம். அப்ப ஒரு வாசல் அவ்வளவு பெருசா இருந்தா அந்த மாதிரி 8 வாசல் கொண்டதுன்னா எவ்வளவு பெருசா இருக்கும், உள்ளடக்கம் எவ்வளவு பெருசா இருக்கும். வாசல்ல பக்கத்து பக்கத்துல வச்சிருப்பாங்க. ஒரு வாசல் வச்சா அதுக்கு என்ன செய்யும், கொஞ்சம் அதுக்கு தகுந்த இடைவெளி விட்டுட்டு தான் என்ன செய்வாங்க, அது மாதிரி ஒரு 10 மடங்கு இடைவெளி விட்டுட்டு தான் இன்னொரு வாசல் வைப்பாங்க. அது மாதிரி இந்த வாசல் மாதிரி ஒரு 10 மடங்கு இடத்தை விட்டுட்டு தான் இன்னொரு வாசல் வைப்பாங்க. ஒரு வாசலே 40 வருஷம் நடந்து போற தூரம் இருக்கும் என்று சொன்னால் ஒரு வாசலுடைய அகலம் அப்ப எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும் என்பதை நம்ம அவ்வளவு வேகம் இல்லைங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து நமக்கு 1.5 சென்ட் ஆள தரப்போனா ஒவ்வொரு ஆளுக்கு என்ன செய்யலாம், ஏக்கர் கணக்குல தரப்போறதா இருந்தா அவ்வளவு பெருசா தான் இருக்கணும், அப்பதான் சரியா வரும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது என்பதற்கு என்ன செய்யறோம், அந்த சொர்க்கத்தினுடைய அமைப்பை பார்க்கிறோம். இந்த சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நிரந்தரம், அதுல வந்து சொர்க்கத்துல யார் நுழைஞ்சாலும் சரி நிரந்தரமாக இருப்பார்கள். நரகத்துல போனவங்க தான் நிரந்தரம் இல்லை. கொஞ்ச நேரம் சென்று சொர்க்கத்துக்கு சிலர் கொண்டு வந்துருவான், சில பேர் நிரந்தரமா இருப்பாங்க. சொர்க்கத்துல யார் போனாலும் சரி நுழைஞ்சா நுழைஞ்சதுதான், அப்படி நிரந்தரமா இருப்பார்கள் என்று சொல்லி 31 வசனங்கள்ல, 31 அத்தியாய வசனங்கள்ல சொர்க்கத்திற்கு சென்றவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்ற கருத்துப்பட அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது ஒரு விஷயம். அந்த சொர்க்கத்தினுடைய பிரம்மாண்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது 3வது சூறாவுல 133வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். சாரி இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னா, உங்களுடைய இறைவனுடைய மன்னிப்புக்கு வாருங்கள், ஜன்னத்தின் சொர்க்கத்தை நோக்கி வாருங்கள், விரையுங்கள். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அர்லுஹ சமாவாத்து வல்லால், அதனுடைய பரப்பளவு எவ்வளவு பெருசா இருக்கும் என்றால் இந்த மொத்த வானங்களும் பூமியும் எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெருசு சொர்க்கம். சொர்க்கம் என்பது 7 வானங்களுக்கு எவ்வளவு இடம் தேவையோ, பூமியும் சேர்த்தா எவ்வளவு இருக்குமோ அதை விட பெருசு, அந்த அளவுக்கு அகலமானது எது? சொர்க்கம். அவ்வளவு பெரிய இடத்திற்கு நான் உங்களை கூப்பிடுறேன், ரொம்ப கஞ்சஸ்டா இருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி 3வது சூறாவுல 133வது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். இதே கருத்து 57வது சூறாவுல 21வது வசனத்தில் சாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னா, உங்கள் இறைவனுடைய மன்னிப்பிற்கும் சொர்க்கத்திற்கும் விரையுங்கள், அர்துஹா கஅர்தி ஸமாஇ வல் அர்த், அதனுடைய விஸ்தீர்ணம் வந்து வானம் பூமியை விஸ்தீர்ணத்தை போல இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இது வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் Quran 57:12. இது போக வந்து அந்த 40 வருஷம் நடக்கிற தூரம் அதுக்கு நம்பர் சொல்லல, முஸ்லீம்ல 5268வது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. இப்படி உள்ள நுழைஞ்சிட்டோமா, சொர்க்கத்தினுடைய அகலத்தை பார்த்துட்டோம், சொர்க்கத்தினுடைய பெயர்களை பார்த்துட்டோம், அப்ப சொர்க்கத்தினுடைய மொத்த பரப்பளவு எவ்வளவுங்கிறதையும் அல்லாஹ் சொல்லிட்டான். அது உள்ள போன உடனே என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதை என்ன செய்யறான் அல்லாஹ் அவ்வளவு விழாவாரியாக அதையே சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இருக்கு மாச கணக்குல. அவ்வளவுக்கு அங்க கிடைக்கக்கூடிய இன்பங்களை எல்லாம் என்ன செய்யறான், பட்டியல் போட்டு சொல்கிறான். ஃபர்ஸ்ட் என்ன, இருக்கக்கூடிய இடம் ஒண்ணு மனுஷனுக்கு வேணும், குடியிருப்பு வேணுமா இல்லையா? குடியிருக்கிறதுக்கு இந்த உலகத்துல வந்துகிட்டு ரொம்ப கம்மியான இடம் ஒரு மனுஷனுக்கு போதுமா இருக்குது, அது கிடைக்க மாட்டேங்குது. ஒரு மனுஷனுக்கு 10க்கு 10 இருந்தா கூட போதுங்கிற அளவுக்கு எவ்வளவு பேரு அது கூட கிடைக்காம பிளாட்பாரத்துல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு நெருக்கடியான ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அங்க என்ன செய்யறோம் அல்லாஹ் வந்து சொர்க்கத்திற்கு போன யாருக்குமே இடம் இல்லை, நீ பிளாட்பாரத்துல படுத்துக்கன்னு சொல்றதுக்கு இடமே இருக்காது. எல்லாருக்கும் என்ன இருக்குது, எல்லாருக்கும் மசாக்கின்னு இருக்கும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் 9வது சூறாவுல 72வது வசனத்தில் வாதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் அல்லாஹ் வந்து வாக்களிக்கிறான். ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹில் அன்ஹார், அதன் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சொர்க்க சோலைகளை அல்லாஹ் வாக்களிக்கிறான். ஹாலிதீன ஃபீஹா, அதில் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். ஓ மசாக்கின தய்யிபத்தன், தூய்மையான குடியிருப்புகளையும் அல்லாஹ் தருகிறான். குடியிருக்கிறதுக்கு வீடுகள், தூய்மையான குடியிருப்புகளை அல்லாஹ் காட்டுகிறான். இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் கிடையாதுங்கிறான். ஒரு ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அதை விட அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கு, அதான் பெருசு. இந்த குடியிருப்புலாம் கூட பெருசு இல்லைன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து 61வது சூறாவுல 12வது வசனத்திலையும் இதை சொல்லி காட்டுகிறான். 29வது சூறாவுல 58வது வசனங்கள்லையும் குடியிருப்பதற்கு ஃபர்ஸ்ட் வீடுகள், அரண்மனைகள் நமக்கு கிடைக்கும். குடியிருக்கிறதுக்கு வந்து ஒரு அரண்மனையை அல்லாஹ் தந்துடுறான். அரண்மனையை தந்ததோட அவர்களுக்கு தேவையான உணவு வகைகளை எப்படியெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கிறான்னு கேட்டா பலவிதமான உணவுகள். அதுல முக்கியமான உணவு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கனி வர்க்கங்கள். அதான் இயற்கையானது. இயற்கையான உணவு எது? பழங்கள் தானே. பழங்கள் தான் அங்க வந்து முக்கியமான உணவு. வேற வேற சாமான் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பழங்கள் தான் எல்லா நேரமும் கிடைக்கும். மற்ற சாப்பாடுக்கெல்லாம் டைம் போட்டுருவான் அல்ல. மற்ற எல்லா நேரமும் கிடைக்கிறது என்ன? பழங்கள் தான். நம்ம நொறுக்கு தீனி சாப்பிடுறோம்ல, இந்த நொறுக்கு தீனிக்கு பதிலாக எது கிடைக்கும்? எப்ப பார்த்தாலும் பழங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் Quran ல சொல்லி 2வது சூறாவுல பகராவுல 25வது வசனத்தில் சொல்லி காட்டுதான், குல்லமா ருசிகு மின்ஹா மின் சமரத்தி ரிஸ்கன், ஒரு பழத்தும் ஒரு கனியை அவர்களுக்கு உணவாக வழங்கப்படும் பொழுதெல்லாம் காலு ஹாதல்லதி ருசிக்னா மின் கபுலு, இதுக்கு முந்தைய எதானே கொடுத்தேன்னு கேட்பாங்களாம். ஒரு ஆப்பிள கொண்டு போய் கொடுத்தவன நேற்று தானே சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். உத்தூபிகி முத்தசாபிகா, பார்த்தா அப்படி ஒரே மாதிரியா தெரியும், டேஸ்ட் வேறையா இருக்கும். நேற்று கொடுத்த ஆப்பிள் வேறையா இருக்கு, இன்னைக்கு கொடுத்த ஆப்பிள் வேறையா இருக்கு, இன்னைக்கு கொடுத்த மாம்பழம் வேறையா இருக்கு, நாளைக்கு கொடுக்குற மாம்பழம் மாம்பழமா தான் இருக்கு. இதானே சலிச்சு போற மாதிரி இருக்காது. நம்ம ஒரே மாதிரி தானே இருக்கு, சோறு ஒரே மாதிரி தானே இருக்கு, எப்படி சாப்பிட்டாலும் என்னதான் அரிசியை மாத்தினா கூட பெரிய டிஃபரெண்ட் வராது. அல்லாஹ் என்ன செய்யறான், கனிகளை கொடுக்கிறான். ஒவ்வொரு நாளைக்கும் அந்த கனிகளுக்கு ஒவ்வொரு விதமான ருசியை கொடுத்து அப்படி வகையான கனிகள் தருவான் என்று சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி யார் நல்லவனா இருக்கிறான் அவனுக்கு வந்து ஃபீ ஜன்னத்தின் ஆலியா, உயரமான இது அரண்மனை கொடுத்துட்டானா, அரண்மனை எங்க கொடுக்குறான்னு கேட்டா அதான் முக்கியமானது. எல்லாருக்கும் அந்த உயரமான இடத்துல இருக்கிறது தான் விரும்புவோம். ஏன்? உயரமான இடத்துல குளுமை அதிகமா இருக்கும். இங்கெல்லாம் வெப்பமா இருக்குது, கொடைக்கானல்ல ஜில் ஜில் இருக்கும், ஊட்டியில காஷ்மீர்ல அது எல்லாம் உயரமான மலைகளா இருக்குமே. ஆனால் அங்கெல்லாம் என்ன இருக்கு, கிளைமேட் குளு குளுன்னு இருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் என்ன பண்றான், இந்த அரண்மனை எங்க கொண்டு போய் கொடுக்குறான்னா ஃபீ ஜன்னத்தின் ஆலியா, உயரமான தோட்டத்துல தான். ஒரு ஆளுக்கு ஒரு ஊட்டி, ஊட்டியா 10 ஊட்டி, ஒவ்வொரு ஆளுக்கு என்ன செய்யறது, ஒரு முழு ஊட்டியை நீ வச்சு 10 ஊட்டியை நீ வச்சுக்க, 10 கொடைக்கானல் நீ வச்சுக்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளதான் ஒரு அரண்மனை. அப்ப உயரமான சொர்க்க சோலைகள்ல அவர்கள் குடியமர்த்தப்படுவார்கள். குத்துபுகா தானியா, உயரமா இருந்தா எட்டி எட்டி பறிக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்குமே, அந்த கனிகளுடைய குலைகள் எல்லாம் தாழ்ந்திருக்கும், இப்படி எட்டி பறிக்கிற அளவு. அந்த மாதிரி மனுஷன் அப்படி பண்றானா இல்லையா? பெரிய பெரிய மரங்களை எல்லாம் அந்த போன்சாய் மரம் ஆக்கி சின்னதா ஜிப் பண்ணி அமைக்கிறானா இல்லையா? பெரிய பூசணிக்காய் என்ன பண்றான், இப்படி ஆக்கி போடுறான். ஆலமரத்தை இவ்வளவு பெருசா ஆக்கி வச்சிருக்கிறான், அதே ஆலமரம் தான். அது மாதிரியா இவன் செய்யும் மரம் அல்லாஹ் என்ன செய்யறான், எல்லா கனிகளுமே இப்படி கை கேட்டுற தூரத்துல தான் இருக்கும். பேரிச்ச மரம் வேணும்னா பேரிச்ச மரத்துக்கு ஏணி வச்சு ஏற தேவையில்லை. பேரிச்ச மரம் வேணும்னா என்ன செய்யலாம், இப்படி எடுத்துக்க வேண்டியதான், எல்லாமே தாழ்ந்திருக்கும். அப்ப குத்தூபுகா தானியா, அதனுடைய கனிகள் வந்து தாழ்ந்திருக்கும். குழு வசிரபு ஹனியம் பிமா அஸ்லப்தன் பில் ஐயாமில் ஹாலியா, இந்த உலகத்துல வாழும் பொழுது எனக்கா தியாகம் பண்ணிட்டு இருந்தீர்களப்பா, நேர்மையா வாழணுங்கிறதுக்காக வேண்டி இதெல்லாம் கிடைக்கலன்னு அலைஞ்சிக்க திரும்ப கேட்பார், நல்லா சாப்பிடுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும் சொல்லி 69வது சூறாவுல 21, 22, 23, 24 அந்த வசனங்கள்ல சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை வந்து 76, 14 சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அவர்களுக்கு கனிவர்க்கங்கள் கொடுக்கப்படும் என்பதை 43வது சூறாவுல 40, 41, 42 சொல்லுகிறான். 38, 51லையும், 44, 55லையும், 56, 20லையும், 56, 32, 33 இந்த வசனங்கள்ல எல்லாம் என்னென்ன மாதிரியான கனிவர்க்கங்கள்லாம் அவனுக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. ஃப்ரூட்ஸ் தான் எல்லாம், பழங்கள் தான், பழங்கள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதுக்கப்புறம் பழங்கள் மட்டும்தான் எப்படி சொல்லிட்டே இருக்குன்னு கேட்கலாம்ல. அதுக்காக என்ன செய்யறான்னு கேட்டா இறைச்சி போக்குவரத்து இருக்குங்கிறான். அது வேணும்ல, சக்கரை சாப்பிட வராதா கூட பிரியாணி நேரத்துல நம்ம நல்லா வர்றோம். அப்ப அது மாதிரி நல்லா என்ன செய்யறான், அம்ததுனாகும் பாக்கியத்தின் அவர்களுக்கு கனிவர்க்கங்களையும் கொடுப்போம். லஹமி மிம்மா யஸ்தஹூன், அவ்வ விரும்பக்கூடிய இறைச்சியை கொடுப்போம். அதுல எனக்கு கோழி பிடிக்காது, ஆடு பிடிக்காதுங்கிற பிரச்சனை எனக்கு கிடையாது. கோழி பிடிக்காதா, என்ன பிடிக்கும் சொல்லு, கொக்கா காடையா என்ன வேணும் அப்படி. அப்ப லஹமின் மிம்மா யஸ்தஹூன், அப்ப அவர்கள் விரும்பக்கூடிய இறைச்சி எல்லாம் என்ன செய்யறான்ல அவங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 56:21 உலகம் பயிரும் இம்மா எஸ்தகுன், அவர்கள் விரும்புகிற பறவையுடைய இறைச்சியெல்லாம் பொறிச்சு பொறிச்சு என்ன செய்வான் அல்ல வகை வகையா தருவானா. அப்ப இறைச்சி உணவுகள் எல்லாம் அங்க இருக்கிறது. பானங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா வகை வகையான பானங்கள். எப்படி இதுதானே வாழ்றோம். இருக்குங்க, இருக்கிற ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறோம், அது வீட்டுக்கு பஞ்சமே இல்லை. பெரிய தோட்டம் தூரம் வேணும்னு நினைக்கிறோம், நமக்கு ஆளுக்கு 10 20 ஊட்டியை தந்துடுறான் இல்ல, அதுக்கும் பிரச்சனை கிடையாது. அங்க பார்த்தாலும் சோழ கனிகளை பார்த்தாலும் பூத்து குலுங்குகிறது. அது வந்து ஆள் வச்சு கூட பறிக்க தேவையில்லை, இப்படி எடுத்து எடுத்துக்கிற அளவுக்கு என்ன செய்யறது, எல்லாம் தாழ்ந்து தொங்குகிறது. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன இருக்கு, இந்த மாதிரி குளுமையா இருக்கும்போது இறைச்சிக்கிறது சாப்பிட்டு கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரியா இருக்கு. குளிர்ச்சியா இருக்கிற இடங்கள்ல என்ன செய்யுது, கறி ரொம்ப தேரும். வெப்பமான இடத்துல கறி தேடுவதை விட குளிர்ச்சியான இடங்கள்ல இருக்கு இறைச்சியை நோக்கி மனுஷன் உள்ள வந்து விரும்பும். அதுக்காண்டி இறைச்சி சாப்பிட்டு, பறவை இறைச்சி நல்லா ஹீட்டா இருக்குமா இல்லையா, அதை சாப்பிடு அப்படிங்கிறான் அல்ல. அதுக்கப்புறம் என்ன செய்யறான், குடிபானங்கள். குடிபானங்கள்னா எப்படி, அப்படி மதுரமான தண்ணீரை எல்லாம் கொடுக்கிறான். இஸ்கோன பிஹா கல்சன் கான மிசாஜுஹா ஜஞ்சபீலா, அதுல இஞ்சி சுவையுடைய ஒரு பானத்தை கொடுக்கிறான். ஐனன் பீஹா சம்மா சல்சபீலா, சல்சபீல் என்று பெயருடைய ஒரு நீரூற்று இருக்கிறது, அதிலிருந்து அல்லாஹ் வந்து தண்ணியை தருகிறான். இது 76:18 இருக்கிறது. 76:21 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சக்காஹும் ரப்புஹும் சராபன் தஹூரா, அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு மதுரமான தூய்மையான தண்ணீரை தருகிறான். இப்படி குடிப்பதற்கு என்னென்ன தருவோம் என்ற விஷயங்களையும் அல்லாஹ் என்ன செய்யறான், பட்டியல் போடுகிறான். இது அல்லாம இன்னும் குடிப்பதற்கு பல விஷயங்கள் இருக்கிறது, வேறு பல பாக்கியங்கள் எல்லாம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது என்ன செய்வோம், நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு 2 நாள்ல முடிக்க வேண்டியிருக்க, சரியா? சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.